அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Cuddalore kitchen. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சிம்பிளான பாகக்காய் தான் செய்ய போகிற பொரியல். இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி சேர்த்துட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். பாகக்காய் பொரியல் வந்து இனிமேல் வந்து நீங்கள்லாம் இப்படி செஞ்சு பாருங்கள். ஏன்னா அதில் வந்து கசப்பே இருக்காது சுத்தமாக. தண்ணியில் வேக வச்சு அந்த தண்ணியை வடிகட்டினா அதில் எந்த யூஸுமே இருக்காது. அதில் உள்ள சத்து எதுவுமே உடம்புக்கு போகாது. அதனால் இந்தமாரி ஆயில் ஊற்றிட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி நல்லா கொலைய மசிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் பாகக்காய் சேர்த்து அதையும் வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இது கூட நம்ம மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை, வெறும் மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் அவ்வளோதான். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். இந்த வாசனைக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வாரத்தில் ஒரு நாள் பாகக்காய் ஜூஸ் எடுத்து சாப்பிட்டோம்னா வயிற்றில் உள்ள புழு பூச்சிலாம் எல்லாம் நீங்கிடும். பாகக்காய் யாரும் அவாய்ட் பண்ணாதீங்க. வீக்லி ஒன்ஸாக சாப்பிட்லாம், இல்லை ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவையாவது சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பாகக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது அப்படியே வதங்கி லைட்டாக வரும். கொஞ்சம் எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கணும் நம்ம. இப்போ ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்படி நல்லா இப்படி கொத்தி கொத்தி விட்டோம்னா அப்படியே ஒன்றா எல்லாம் சேர்ந்து வரும்.
கண்டிப்பா ஒரு நாள் ஹீரோ.
அவ்வளோதாங்க, பாவக்காய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் வந்து சுகருக்கும் ரொம்ப நல்லது, ஜூஸாக குடித்தாலும் ரொம்ப நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.